அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. இன்று 8/10/2024, கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வட்டம் வெள்ளையூர் ஜீவகாருண்ய அருளமுது குடிலில் சென்னையைச் சேர்ந்த அரங்கப்பெருமாள் ஐயா அவர்களுடைய உபயமாக சாதாரண அருட்கஞ்சி வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. சமூக இடைவெளி விட்டு முகக்கவசம் அணிந்து அருட்பிரசாதத்தை பெற்றுச் செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ் பெற்று பல்லாண்டுகள் சிறப்புடன் வாழ அருட்பெரும் ஜோதி ஆண்டவனிடம் ஜீவகாருண்ய அருளமுது குடில் சார்பாக விண்ணப்பம் செய்கின்றோம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலடி வாழ்க வாழ்க.